Now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை
சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் வெட்ட வெளிமுத்தன் கோவில் அதிரா காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்ப்பவர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அரசனூர்
நாளூர் நாடு வெட்ட வெளிமுத்தன் கோவில் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
மதகுபட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசுத்தை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு வரிசை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை இருவிழி ஆட்டமா,
எங்கள் அழை
அளவிலி ஓட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
எங்கள் அழைப்பை
அதை வம்புக்கு இழுக்கின்ற
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற வடமாடு புகழ் மானாமதுரை நகர் கொங்கையா கோனார் அவர்களை விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அப்ப சவுண்ட் வைக்க
மானாமதுரை நகர் கொங்கையா கோனார் வடமாடு புகழ் கொங்கையா கோனார் அவர்களை வருக வருக என வரவேற்று விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
கை தட்டுங்க, வீரர்களை ஊக்க வருது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக செய்களத்தூர் கோவிந்த கோனார் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூரான வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காளை
அந்த காலை எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் கேடிபி நண்பர்கள் தயார்.
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் முள்ளக்குளம் முத்துப்பாண்டி சந்தோஷ் லாரி சர்வீஸ் அவரது காலை
அந்த காலை எதிர்வதற்காக புளியங்குடி பொல்லமாள் குழு வீரர் தயார்படுத்திக்கப்ப.
தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர்
வெட்டு வெளிமுத்தன் கோவில் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் என்றாலே தமிழ் மொழியை ஐநா சபையில் அரங்கேற்றிய சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்ட அரசனு அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் சங்கிலி கருப்பு மாட்டினுடைய உரிமையாளர் நல்லேந்தல் நாடு ஏபிஎஸ் பாச பறவை அஜித் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் R S Mangalam Sethu Seemai P S R WhatsApp group Gokulraj அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று அழகு பாண்டி அவர்கள் சார்பாக பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்க.
P S R WhatsApp group இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாக காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து பெரும் மகிழ்ச்சியோடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எத்தனை மனிதர்கள் வந்தாலும் உமக்கில்லை என்பதற்கு இணங்க சிவகங்கை மாவட்டத்தில் வட மஞ்சு விரட்டை வளர்த்துக் கொண்டிருக்கின்றார் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் சிவகங்கை நகர் கே டி ஆர் பாத்திரக்கடை உரிமையாளர் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு, ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் சங்கிலி கருப்பு மாட்டினுடைய உரிமையாளர் நல்லேந்தல் நாடு ஏபிஎஸ் பாசப்பறவை அஜித் சார்பாக ஐநூத்தி ஒன்று வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வண்டவாசி மண்ணின் மைந்தன் வடமாடு புகழ் ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் வண்டவாசி மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரன் மாடுபிடி வீரன் மாவீரன் என்று பட்டம் பெற்ற அழகு பாண்டி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வெட்ட வெளிமுத்தன் அதிரா கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதகுபட்டி. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக செய்களத்தூர் கோவிந்த கோனார் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும். தம்பி தப்பக்கூடாது.
அப்ப மாட்டில் யாரும் தவக்கூடாது, கவனமா விளையாடணும்.
செய்களத்தூர் கோவிந்த கோனார் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூரான வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணிகாலை
அந்த காலை எதிர்கொள்வதற்காக பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் கேபிடி நண்பர்கள் ஆயுதப்படுத்திக் கொள்ளுங்க.
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிந்து வரும் தீ பிளம்பா இடி இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி குழம்பா எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான்.
காலையும் சிறந்த காலை.
வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல, காளையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கோபால் டீ ஸ்டால் உரிமையாளர் திரு கோபால் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சிவகங்கை நகர் கோபால் டீ ஸ்டால் உரிமையாளர் திரு கோபால் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர்
வெட்ட வெளிமுத்தன் அதிரா கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதகு பட்டி.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
குப்பில்லா பண்டம் குப்பை சந்து சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் வீரம் உறைந்து ஏங்கும்.
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் திருமதி ஒமேகா திலகவதி கண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
சீட்டி அடிகள்
அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
சீட்டி அடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
வீரர்களின் ஊக்கம்
ஆகம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே செய்களத்தூர் கோவிந்த கோனார் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோட சூரான வீர தமிழச்சி பாண்டியம்மாள் மணிகாலை காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் வெட்டி வினி முத்தால் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
வீர தமிழர் இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களை ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா.
அண்ணே மாட்டில் யாரும் கூடாது. அண்ணே சிலம்பு
தம்பி அப்போ மதகுப்பட்டி ரெண்டாவது வார்னிங், தப்பக்கூடாது, இனிமே தவுனீங்களா? அப்போ ராஜாப்பு சொல்லிருங்க, அப்போ கடைசி வார்னிங் சொல்லிருங்க. அப்போ
விழா கமிட்டி என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அப்புறம் நீங்க ஒத்துக்கிறதுக்கு. சீட்டி அடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அயராது பாடுபட்டு அனுமதி அனுமதிக்காக கிட்டத்தட்ட இரண்டு மாத காலங்களாக அயராது பாடுபட்ட மாநில கௌரவ தலைவர் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் மாநில துணை மாநில பொதுச் செயலாளர் மாநில பொதுச் செயலாளர் மாநில கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்களுக்கும் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் கே ஆர் எல் மாரிமுத்து அவர்களுக்கும் வீர தமிழ் வடமாடு பேரவையினுடைய அத்துணை நிர்வாகிகளுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை வண்டவாசி ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் மாடுபிடி வீரர்கள் குழு சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சுவிரட்டு இன்னைக்கு நடக்குதுன்னா அதுக்கு காரணமே வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்களும் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் கே ஆர் மாரிமுத்து அவர்களும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய அத்துணை நிர்வாகிகளும் தான் காரணம் என்று சொல்லிக் கொண்டு எங்களது வண்டவாசி மண்ணின் மைந்தர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் உடைய நாச்சியம்மன் மாடுபிடி வீரர்கள் குழு சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டியடிகள் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். மயில் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன்கோட்டை நாடு தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு மண்ணின் மைந்தன் வண்டவாசியினுடைய மாடுபிடி வீரன் ஜல்லிக்கட்டின் கதாநாயகன் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தன் அன்பு சகோதரன் அழகுபாண்டி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக செய்களத்தூர் கோவிந்த கோனார் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூரான வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணிகாலை
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் கேபிடி நண்பர்கள்.
தங்களை தயார் நிலை வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை வீரர்களை ஊக்க மருந்து.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் கடைசி ஐந்து நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா அண்ணன் நாட்டரசன் கோட்டை கே ஆர் எல் மாரிமுத்து அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டியடியில் கைதட்டியில் வீரர்களை உற்சாகப்படுத்துக. உங்களது கர ஓசை
வீரர்களின்
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட
நிப்பாட்டுங்களா ஒருத்தன். லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக ஊக்கம் அள்ளி தந்திட
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காரைக்குடி நகர் கொந்தகை நண்பர்கள் சார்பாக கொந்தவை.
அப்ப தொடர் தட்டக்கூடாது. சீட்டியடியில் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் கொற்றவை நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காரைக்குடி நகர் கொற்றவை நண்பர்கள்
சீட்டியடியில் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்கள் வீரர்கள். காரைக்குடி நகர் கொற்றவை நண்பர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று. லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. வடமஞ்சுவிரட்டு இண்டிவிஜுவலா முட்டிக்கிறலாம், இண்டிவிஜுவலா தமிழ் கட்டிக்கிறலாம், எம்டி முட்டு முட்டக்கூடாது, மாட்டு மேல தவ்வக்கூடாது, இண்டிவிஜுவலா டைரக்ட் முட்டு முட்டிக்கலாம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர்.
அரசனூர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டா.
மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
ஆக ஊக்கம் அள்ளி தந்திட
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் வீர தமிழ்.
காலையும் சிறந்த காலை.
தப்பு ஜம்ப் பண்ணக்கூடாது, அப்போ ஜம்ப் பண்ணக்கூடாது, டைம் அடிக்கப்படாது. அப்போ வார்னிங் கொடுத்துட்டப்போ வார்னிங் கொடுத்துட்டா வார்னிங் கொடுத்தா இதுக்கு மேல வார்னிங் கிடையாது, இதுக்கு மேல வார்னிங் கிடையாது. டேய் மாட்டை அடிக்க கூடாது தம்பிகளா.
லாஸ்ட் வார்னிங் முடிஞ்சு, லாஸ்ட் வார்னிங் அவ்வளவுதான். பன்னெண்டாம் நம்பர், நம்பர் பன்னெண்டு வெளியில உட்கார சொல்லி பாத்துக்க. இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக எங்கள் அண்ணன் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் சார்பாக டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி ஒரே நிமிடம், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, வீரரை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த
நாளூர் நாடு, நாளூர் நாடு அரசனூர் வெட்ட வெளிமுத்தன் கோவில் அதிரா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்டுக்காரு, ஏய் மாட்டுக்காரு, மாட்டுக்காரு ஆறாவது மட்டும் கூட அந்த பரிசு கொடுக்க மாட்டாங்க.
ஆறாயிரம் மாடுக்காரங்க,
விழா கமிட்டி சொல்ல சொல்லிட்டாங்க.
உங்களுக்கு ஒரு பேர் இருக்கு.